அடுத்து இந்த மழை நீரை ஏன் அல்லாஹ் இறக்குறான், இதன் மூலமாக என்ன நன்மை இருக்கிறது சொல்கிறான். லினுக்ரிஜ பிஹி ஹப்பன் வ நபாத்தா, அதன் மூலமாக ஹப்பன் வித்துக்களை, இதனுடைய பன்மை ஹுபூப், நபாத் என்றால் தாவரங்கள், தானியங்களையும் தாவரங்களையும் நாம் உருவாக்குவதற்காக. வ ஜன்னாத்தின் அல்ஃபாஃபா, அடர்த்தியான தோட்டங்களை நாம் உருவாக்குவதற்காக. ஜன்னாத் என்பது ஜன்னத்துன், மறுமையில் இருக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு ஏன் ஜன்னத்துன் என்று பெயர் வைக்கப்பட்டது? அதுல அதிகமாக மரங்கள் இருக்கும், தோட்டங்களாக இருக்கும் என்பதற்காக. மாளிகைகளும் இருக்கும், நதிகளும் இருக்கும், ஆனா அதிகமாக தோட்டங்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால மறுமையில் இருக்கக்கூடிய சொர்க்கத்திற்கு ஜன்னாத் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெயர் வைத்திருக்கிறான். அல்ஃபாஃப் என்பது லஃபீஃபுடைய பன்மை, அதாவது அடர்த்தியாக. ஒரு தோட்டம் வந்து ரொம்ப தூர தூரமாக இருந்தால், அதுல மரங்கள் தூர தூரமாக இருந்தால் அது பார்க்க அழகா இருக்காது, கவர்ச்சியா இருக்காது, மனசுக்கு இன்பமா இருக்காது. அதனாலதான் மறுமையுடைய தோட்டங்கள் இருக்குது நிழல்களை கொண்டு அடர்த்தியானதாக இருக்கும். அதனாலதான் சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வனுதுகிலுக்கும் லில்லன் வலீலா, அடர்த்தியான நிழல்களிலே நாம் உங்களை தங்க வைப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஜன்னாத்தின் அல்ஃபாஃபா, இன்னும் அடர்த்தியான தோட்டங்களை நாங்கள் அதன் மூலமாக உருவாக்கி தருகிறோம். லி நுஹ்ருஜ் என்பதில் லாம் ஒரு வார்த்தை இருக்கும், அதுக்கு பிறகு அன் என்ற ஒரு வார்த்தை மறைஞ்சிருக்கும், அதுக்கு பிறகுதான் நுஹ்ரிஜ், நுஹ்ருஜு என்ற ஃபேலு அந்த லாம் அன்னு வந்ததுனால நுஹ்ரிஜன்னு சொல்லி நசுபு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இந்த பதினாறாவது வசனம் வரைக்கும், ஆறாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய பிரம்மாண்டமான படைப்புகளை நமக்கு எடுத்து கூறி தன்னுடைய மிகப்பெரிய ஒப்பற்ற நிகரற்ற ஆற்றலை விளக்கி காட்டி அவனுடைய குர்ஆனை உண்மைப்படுத்துகிறான், அவனுடைய வாக்குகளை உண்மை என்று நமக்கு உறுதிப்படுத்துகிறான், மறுமையில் எழுப்பப்படுவதை உண்மை என்று அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்துகிறான், கியாம நாள் நிகழும் என்பதை அல்லாஹு தஆலா உறுதிப்படுத்துகிறான். அது பதினேழாவது வசனத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்விலே பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுவரை நாம் படித்ததிலே நமக்கு அருள் புரிவானாக. குர்ஆனை கொண்டு பலனுள்ள கல்வியை கற்று அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை இறையச்சம் உள்ள வாழ்க்கையாக, ஈமான் யக்கீனுடைய வாழ்க்கையாக, இபாதத்துடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு லி வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏதாவது சந்தேகம் இருந்தால், சொன்னதில் ஏதாவது கேள்வி இருந்தால், யாருக்கு கே சந்தேகம் இருக்குதோ அவங்க மட்டும் மைக்கா மைக்கை மட்டும் ஆன் பண்ணி கேட்கலாம். முதலாவதாக அந்த இறை மறுப்பாளர்கள், இணை உங்கள் மைக்கை ஆஃப் பண்ணிக்க, கேள்வி கேட்டுட்டு உடனே மைக் ஆஃப் பண்ணிடுங்க. இறை மறுப்பாளர்கள் இந்த உண்மையை பற்றி சந்தேகப்படுவதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டித்து முதல் பகுதியில் அல்லாஹ் சொல்றான். சரிங்களா? இரண்டாவது பகுதியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய வல்லமையை நமக்கு விவரிக்கிறான்.
என்னுடைய ஆற்றலிலா உங்களுக்கு சந்தேகம்? கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய உங்களுடைய உங்களுக்கு முன்னால் நான் கண்ணுக்கு முன்னாடி படைத்திருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான படைப்பை படை படைப்பை சிந்திச்சு உங்களுடைய கண்ணுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறுமையை நீங்க நம்ப மாட்டீங்களா என்று அந்த ஆறாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும் தன்னுடைய பிரம்மாண்டமான வல்லமையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விவரிக்கிறான். அடுத்ததாக பதினேழாவது வசனத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதிலிருந்து பதினேழிலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் கியாம நாள் நிகழும், இந்த உலகம் அழிக்கப்பட்டு சூர் ஊதப்பட்டு மறுமை நிகழும் என்பதை அல்லாஹு தஆலா விவரிக்கிறான். சரிங்களா? இது மூணாவது. அடுத்து நாலாவது இருபத்தி ஒன்னுல இந்த வசனத்தினுடைய கடைசி பகுதி வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையா ஆகிரத்தை அல்லாஹ் விவரிக்கிறான். அந்த ஆகிரத்தில் என்னென்ன வரும்? சொர்க்கம் வரும், நரகம் வரும், மஹ்ஷர் மைதானம் வரும், காஃபிர்களுடைய அந்த கேவலமான நிலை வரும், மூமின்களுடைய சங்கையான நிலை வரும். அப்ப இந்த நாலு பகுதிகளாக பிரிவுகளாக இந்த குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுறான். காஃபிர்கள் சந்தேகப்படக்கூடிய அந்த சந்தேகத்தை மறுத்து முதலாவது பகுதியிலையும், இரண்டாவது பகுதியில அவர்களுடைய சந்தேகங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக தன்னுடைய வல்லமையை பற்றி ஆறாவது வசனத்திலிருந்து பதினாறாவது வசனம் வரைக்கும், அடுத்து பதினேழுலிருந்து இருபது வரைக்கும் மறுமை நிகழும் என்பதை அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். அடுத்து இருபத்தி ஒன்னுல இருந்து இறுதி வரைக்கும் ஆகிரத்தை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகிறான். வஜஅல்னா சிராஜன் வஹாஜா. இமாம் தபரி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள்? சிராஜன் யஅனி பிஸ்ஸிராஜி அஷ்-ஷம்சு. சிராஜ் என்பது சூரியனை அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். வஹாஜன் யஅனி வக்காதன் முதீஅன். வக்காத் என்று சொன்னால் எரியக்கூடியது, அதாவது எப்படி நெருப்பு எரியுதோ அந்த மாதிரி எரியக்கூடிய விளக்கை. முதிஅன் எரியக்கூடிய அதே நேரத்தில் முதிஅன் பிற பகுதிகளிலே வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரம்மாண்டமான இந்த வானத்துல அல்லாஹு தஆலா மக்களுக்கு வெளிச்சத்தை தரக்கூடிய சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை உருவாக்கி இருக்கிறான். புரியுதுங்களா? அதாவது அந்த வானத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அந்த சூரியன் என்ற படைப்பை மக்களுக்கு அல்லாஹ் புரிய வைக்கிறான். அதாவது இது வந்து நம்ம கண்ணால பார்க்கக்கூடியது. எவ்வளவு பிரம்மாண்டமான விசாலமான இந்த உலகத்தை வெளிச்சப்படுத்துவதற்கு ஒரு சூரியனை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருள்களை போக்கி இவ்வளவு பிரம்மாண்டமான பிரகாசத்தை கொடுக்கிறானே, இத்தகைய பெரிய வல்லமையுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மறுமையை எழுப்ப முடியாதா? இந்த சூரியனை கொண்டும் அதில் பிறகு மழையை கொண்டும் பூமியிலிருந்து தாவரங்களை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உற்பத்தி செய்து கொடுக்கிறானே என்றால், தாவரங்கள் பூமியிலிருந்து செடி கொடிகள் முளைக்கிறதுக்கு ரெண்டு அவசியம். ஒன்று என்ன, சூரிய வெளிச்சம் முக்கியம், இரண்டாவது மழை நீர் முக்கியம்.
நீர். இந்த இரண்டை கொண்டு இறந்துவிட்ட இந்த பூமியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி உயிர்ப்பிக்கிறான், இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த சக்தியை அல்லாஹ் படைச்சிருக்கிறானே, இந்த சக்திகளை படைத்த பேராற்றலுடைய அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்ப முடியாதா, அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் என்று அல்லாஹ் தஆலா அவர்களுடைய அந்த சந்தேகத்துக்கு மறுப்புக்கு பதில் சொல்றான். அப்போ வஜஅல்னா என்றால் நாம் ஆக்கி இருக்கிறோம், சிராஜன், சிராஜன் என்றால் விளக்கை, அதாவது சூரியனை, வஹாஜன் சுடர்விட்டு எரியக்கூடிய பிரகாசத்தை ஏற்படுத்தக்கூடிய எரிந்து கொண்டிருக்கக்கூடிய விளக்கை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். நம்ம மலக்குல் மௌத்தை வந்து அதாவது ஒரு மனிதனை போல நினைச்சு கொண்டோம் என்று சொன்னாதான் இதை தூரமா நம்ம வந்து மனிதர்கள் கருதுவாங்க. மலக்குல் மௌத்துங்கிறவர் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவர். அதனாலதான் குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத் அல்லதி உக்கில பிக்கும். அவர் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு மலக்குல் மௌத். அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மலக்குகள் மிக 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 பெரிய படைப்பு. அந்த பெரிய பெரிய மலக்குகள்ல நான்கு மலக்குகள் மிக பிரம்மாண்டமானவர்கள், ஜிப்ரீல், இஸ்ராஃபில், மீகாயில், மலக்குல் மௌத். அதனால அல்லாஹ் தஆலா அவருக்கு அப்பேற்பட்ட சக்தியை கொடுத்திருக்கிறான். ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான பேரையும் அவர் உயிர் வாங்க முடியும், ஒருத்தரையும் உயிர் வாங்க முடியும், கோடிக்கணக்கான மக்களையும் அவரால் உயிர் வாங்க முடியும். சில அறிஞர்கள் சொல்றாங்க அந்த ஒரு பெரிய மலக்குக்கு கீழே நிறைய பல மலக்குகள் இருப்பார்கள்னு சொல்லி, அல்லாஹு ஆலம். ஆனா அந்த ஒரு மலக்கே ஒருத்தர்ட்டையும் உயிர் வாங்க முடியும். ஒரே நேரத்துல இந்த பிரமா பிரம்மாண்டமான விசாலமான பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய பல லட்சம் பேரையும் அவரால் உயிர் வாங்க முடியும். அவருடைய ஆற்றலை மனிதர்களுடைய ஆற்றலை கொண்டு ஒப்பிடாதீங்க. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.